கற்பூரவள்ளி இலைகள் பத்து இலைகள் எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மிக்சி ஜாரில் வந்து நான் சேர்த்திருக்கேங்க. அது கூடவே கொஞ்சமாக குருமிளகு, கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம் உரிச்சது ஒரு அஞ்சாறு பீஸு, அதுக்கப்புறமாக ரெண்டு பல் பூண்டு சேர்த்திருக்கேன். தக்காளி பழம் வந்து ஒரு மூணு தக்காளி பழம், நாட்டு தக்காளி பழம் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஆப்பிள் தக்காளி இருக்குது அப்படின்னா அது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், குருமிளகனுடைய காரம் பத்தாது அப்படின்னா வரமிளகா கொஞ்சம் ஒன்றோ ரெண்டோ கூட சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. தக்காளி பழங்களில் இருக்கிற தண்ணியே அதுக்கு வந்து சரியாக இருக்கும். ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமாக வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து கருவேப்பிலை பெருங்காயத்தூளெல்லாம் போட்டதுக்கப்புறமாக நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது வந்து இதில் ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வணக்கி விடுங்க. அதுக்கப்புறமாக எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரசத்துக்கு தண்ணி ஊற்றுவீங்களோ அந்த தேவைப்படுற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமாக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கலாம். நிறைய புளி ஊற்றாதீங்க. கற்பூரவள்ளி இலைகள் வந்து சேர்த்துறப்போ உங்களுக்கு காரம் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு தன்மையெல்லாம் இருக்கும். தக்காளி பழம் சேர்த்திருக்கோம், அதனால் லைட்டாக புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இது வந்து ஓரளவுக்கு ரசம் வந்து நுரைச்சி வர்றப்போ அப்படியே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலைகள் போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறதே நம்ம வந்து மழை சீசனுக்காகவே உகந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். நெஞ்சு சளியாக இருந்தாலும் சரி, நெஞ்சு முழுவதும் அப்படியே கவங்கட்டி இருந்தாலும் இதை வந்து கற்பூரவள்ளி இலைகள் வந்து மென்று சாப்பிட்டாலே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடல குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தாலும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாக நம்ம ரசம் வச்சு சாப்பிட்றத விட இந்த கற்பூரவள்ளி இலை ரசம் அப்படின்னாலே டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப நம்மளுக்கே தோணும் என்ன இவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு. அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொரியலே இல்லாட்டியும் பரவாயில்ல, வெறும் ரசம் அப்படியே குடிக்கலாம் டம்ளர்லையே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.